ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் இனி கார்த்திக் பேரா பண்ண போறேன். என்னோட கேரக்டர் நேம் மகாலட்சுமி, அதாவது கார்த்திக் மகா. ஆஹ் நீங்க தான் ஃபுல் சப்போர்ட் கொடுக்கணும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் சேடா ஸ்டோரி போகுன்னு ரொம்ப கோவப்படுறீங்க. உங்க கோவம் புரியுது. உம் என்ன பண்ண, கல்யாணம் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடந்தா அதுக்கப்புறம் என்ன நடக்கும், கொஞ்சம் சோகமா தானே இருக்கும். அதுதான் இன்னைக்கும் நாளைக்கும் மட்டும் கொஞ்சம் சேடா இருக்கும். நாளை கழிச்சுல இருந்து நார்மலா ஆயிரும். ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணிக்கோங்க.
நீங்க சொல்றது புரியுது. டிவில இந்த மாதிரி தான் காமிக்காங்க, நீங்களும் இப்படியே காமிக்கிறீங்களா, போர் அடிக்கி இந்த மாதிரிலாம் காமிக்காதீங்க, அஹ் ரொம்ப கஷ்டமா இருக்கலாம் சொல்றீங்க. உம் எல்லா லைஃப்லயும் எல்லாருக்கும் கல்யாணம் ஆகிருமா? ஆகாதுல்ல. ஒன்னு ரெண்டு பேருக்கு இப்படியும் இருக்கும். அதான் அந்த மாதிரி ஸ்டோரியா கொண்டு போகலாமேன்னு தான் கொண்டு போனேன். தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. இன்னைக்கு நாளைக்கு மட்டும்தான் சேடா இருக்கும். நாளை கழிச்சு நார்மல் ஆயிரும். அதுக்கப்புறம் நான் இன்ட்ரோ ஆயிருவேன்.
பூமாரி ஸ்டோரியும் இன்னும் ரொம்ப சேடா இருக்காது. அஹ் அவங்களுக்குள்ள ஒரு போட்டி பொறாம அந்த மாதிரி அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
சாரி சிஸ்டர், அன்னைக்கு ஒன்னு ரெண்டு பேர் அஹ், பேர் சொல்லலைன்னு சில சிஸ்டர் ரொம்ப கோவப்பட்டீங்க. சாரி. இந்த டூ டேஸ் மாத்திரம் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. சேடா இருக்கும். ஏன்னா பூமாரி ஸ்டோரி காமிச்சிட்டோம், அதை ஃபினிஷ் பண்ணணும்ல. அதான் இன்னைக்கும் நாளைக்கும் ஃபினிஷ் ஆயிரும். நாளை கழிச்சு வந்து நார்மலா இருக்கும் ஸ்டோரி.
ஓகே, கமெண்ட்ஸ் பண்ண சிஸ்டர் எல்லாருக்கும் மிகப்பெரிய thanks. Sorry sister, இப்படி கொண்டு போயிட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இன்னைக்கு நாளைக்கு மட்டும்தான் வீடியோ சேடா போகும். நாளை கழிச்சு இருந்து நார்மலா போகும்.